காதல் வாழ்க்கையில இன்னைக்கு இதை நீங்க ட்ரை பண்ணாதீங்க. புதுசா எந்த விஷயங்கள் உறுதியாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அதுக்கான அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நாங்கள் நலமாக தான் இருக்கிறோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன நாம் செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருளும் ஓங்கு புகழும் நிறைந்த செல்வமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை காண்போம் வாங்க. இன்றைய தினம் 13 ஜூன் 2022 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் பௌர்ணமி தினம் இன்றைய தினம் இரவு 8:17 முதல் ஆரம்பிக்குதுங்க. நாளை மாலை 5:53 வரை பௌர்ணமி நிறைந்து காணப்படுகிறது. கிரிவலம் செல்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம்ங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் குரு பார்வையை பெறுவது மிகச்சிறந்த ஒரு யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. இன்றைய தினம் 5 கூடிய சந்திர பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். மேலும் ராசியில் குருவும் செவ்வாயும் இணைந்து ஒன்றாக இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. இரண்டு கூடிய செவ்வாய் தனஸ்தானாதிபதியான செவ்வாய் இன்றைய தினம் நல்ல நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு வசதி வாய்ப்புகள்லாம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு செல்வங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு புதிய புதிய சூழ்நிலைகள் உருவாகும். அதை இன்னைக்கு பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வசதி வாய்ப்புகளை நீங்க பெருக்கிக் கொள்ள முடியுங்க. வருமானத்துல இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்திருந்த ஷார்டேஜ் வந்து பற்றாக்குறை வந்து இப்பொழுது அகலும். உங்களுக்கு போதிய வருமானம் கிடைக்கக்கூடிய மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை இன்னைக்கு வாங்கி சேர்க்கணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகள் கையில இருக்குங்க. மகிழ்ச்சியான நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. ஏன்னா பணம் இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய கவலைகள் மறைய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்குங்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஆனந்தமான நாளாவே அமையுங்க. உங்களுடைய அழகான தோற்றம் பிறருடைய கவனத்தை இன்றைய தினம் ஈர்க்கக்கூடியதாக அமையும். சிறிது கூடுதல் பணம் சம்பாதிக்கும் வழிகளை நீங்க தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது நீங்க அதை கண்டிப்பா பாதுகாப்பான சில நிதி திட்டங்களை நீங்க முதலீடு செய்யலாம். அதுக்கான நல்ல தருணங்கள் இப்பொழுது இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வருமானங்கள் இன்னும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க.
அதனால பாதுகாப்பான நிதி திட்டங்களை தாராளமாக இன்னைக்கு முதலீடு செய்யலாம். நல்ல நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. இன்னைக்கு நீங்க செல்லும் இடங்கள் எல்லாமே உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி, மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த தடைகள் எல்லாம், அதாவது ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுடைய ஹெல்த் வேற லெவல் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மதிப்பு வந்து அதிகரிக்கும். உங்களது திறமைகளுக்கு ஏற்ற வெகுமதி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறும். உங்களது உழைப்புக்கு இது வரைக்கும் மரியாதை மதிப்பும் இல்லாமல் இருந்ததுன்னா இப்போ உங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக காதல் வயப்படக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதிதாக இன்றைய தினம் நீங்கள் யாரிடமும் காதல் உணர்வை வெளிப்படுத்தாதீர்கள். இன்றைய தினம் அதற்கு உகந்த தினமாக அமையாதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வெளிப்படுத்துவதற்கு இப்பொழுது சரியான தருணம் அமையவில்லை. வெயிட் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களது உயர்கல்வி சம்பந்தமான வாய்ப்புகள் மாணவர்களுக்கு அதிகரித்து காணப்படுகிறது. மாணவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தினால் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் மிகச்சிறந்த நல்ல ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு அடித்தளம் இப்பொழுது நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். நல்ல வாய்ப்புகள் இருக்கு, அதை பயன்படுத்திக்கங்க. திருமண முயற்சிகளும் அதே மாதிரி தான். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளுக்கு இப்பொழுது அருமையான தினமா இருக்கிறதுனால திருமண முயற்சிகளும் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கு இன்றைய தினம் ப்ரமோஷன் கிடைக்குங்க. நீங்க ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரமோஷன் இப்பொழுது தானாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. மேலும் சிலருக்கு பதவியுடன் பணி மாற்றம் தேவைப்பட்டது அப்படின்னா அதுவும் கிடைக்க வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. எனவே இது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமைகிறதுனால உங்களது குடும்பத்தில் இன்னைக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது மனதிலும் மகிழ்ச்சிகள் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களோட பிசினஸ் தொடர்பு கான்டாக்ட் இன்னும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளலாம். பிரச்சனைகளை சமாளிக்கும் தைரியம் இருக்கிற வரைக்கும் உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்கிறத நீங்க உணருங்க. எனவே தைரியமா இன்னைக்கு உங்கள் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுங்க. சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களது வாழ்க்கை துணை உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சதுனால நீங்க கொஞ்சம் கோவப்படலாம். எதுவாக இருந்தாலும் அமர்ந்து ஒன்றாக பேசி தீர்த்து கொள்ள முடியும். எனவே அதன் மூலமாக உங்களது இல்வாழ்க்கையை இன்னும் மிகச்சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்னும் அழகான தினமாக இன்றைய தினத்தை நீங்க மாற்றிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க பச்சை கலரை யூஸ் பண்ணலாங்க. கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5ஆம் நம்பர், நம்பர் 5 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஜாப்ல பணிபுரியறவங்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்துல உங்களுக்கு பர்மனெண்ட்டான ஜாப் பர்மனெண்ட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய அருமையான தினமா இன்னைக்கு அமைப்புறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கிடைக்குங்க. வசதி வாய்ப்புகள் பெருகும், செல்வாக்கு அதிகரிக்கும், மதிப்பு மரியாதை உண்டு. உத்தியோகத்துல பணி நிரந்தரம் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், உங்களுக்கு ப்ரமோஷனும் கிடைக்கும். எனவே அற்புதமான தினமா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் அனைவருக்குமே இருக்குங்க. திருமணங்கள் உறுதியாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அதையும் பயன்படுத்திக்கோங்க. நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா Subscribe பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். தினசரி நமது வீடியோ நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். இது வரைக்கும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மீனராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருந்து வந்துட்டு இருந்ததுன்னா இப்போ உங்களுக்கு நிதி சிக்கல் தீர்றதுனால கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக குறையும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வகையில் உங்களுக்கு மன நிறைவான மன நிம்மதியான நாளாக இன்றைய தினம் அமையுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு தொழிலில் நல்ல வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்கிறத மறந்துடாதீங்க. எனவே பயணங்கள் மூலமாக வியாபாரிகளுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமையும். நெருக்கமானவர்களுடன் சிறு சிறு தூர பயணங்கள் நீங்கள் மேற்கொண்டு வந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய யோகம் இருக்கு. அப்படி காலார கொஞ்சம் தூரம் அப்படியே உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோடு அப்படியே நடந்துட்டு பார்க் வரைக்குமோ அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோயில்களுக்கோ நீங்கள் காலார நடந்துட்டு வரலாம். அதன் மூலமாக உங்களது மாலை நேரம் மிகச்சிறப்பாக இனிமையானதாக அமையுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது தந்தை வழி உறவினர்கள்ட்ட உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்து வந்திருந்தால் அது எல்லாமே இன்னைக்கு குறையுங்க. உங்களுடைய கருத்துக்களை என்ன முக்கியமான விஷயன்றதை மற்றவங்க புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு ஏற்படும். அதனால இன்னைக்கு அவங்களாவே உங்களை புரிஞ்சுக்கிட்டு வந்து உங்கள் தந்தை வழி உறவினர்கள் உங்களுடன் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு. கருத்து வேறுபாடுகளும் குறையும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பா இருக்குங்க. உங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைன்னா என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திப்பதற்கு முன்னால் நமது சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்திட்டீங்களா, ஆல் பட்டன் அழுத்திட்டீங்களா உங்களோட செக் பண்ணிக்கோங்க. Thank you friends, have a wonderful day.